சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஆலம்பட்டு குருந்தம்பட்டு கிராமத்தில் முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான ரஹமத் ஜும்மா பள்ளிவாசல் உள்ளது. இந்த பள்ளிவாசலை பழமை மாறாமல் புதுப்பித்தனர். இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் மத ஒற்றுமையை போற்றும் வகையில் ஆலம்பட்டு, குருந்தம்பட்டு, கல்லல் பகுதிகளைச் சேர்ந்த இந்து சமூகத்தினர் பங்கேற்றனர். இந்து பெண்கள் தேங்காய், பழத்துடன் சீர்வரிசை பொருட்களை கொண்டு வந்தனர். அவர்களை முஸ்லிம்கள் வரவேற்றனர்.
கோவை மாநகராட்சியின் ஒருங்கிணைக்கப்பட்ட அறுபது வார்டுகளில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சாக்கடை கால்வாயில் அடைப்பு ஏற்படும்போது மேன்ஹோல் வழியாக தொழிலாளர்கள் உள்ளே இறங்கி கழிவுகளை சுத்தப்படுத்தும் நிலை உள்ளது. ஆட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் இயந்திரங்கள் பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பொதுத்துறை நிறுவனத்தின் சார்பில் இரண்டு பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஐந்து ரோபோட்டிக் இயந்திரங்கள் கொள்முதல் செய்யப்பட்டன. ஆனால் போதிய பயிற்சி இல்லாததால் பயன்படுத்தப்படுவது குறைந்து இந்த இயந்திரங்கள் குப்பையோடு குப்பையாக கிடப்பில் போடப்பட்டன. தற்போதைய மாநகராட்சி ஆணையர் மா சிவகுரு பிரபாகரன் அந்த இயந்திரங்களை மீண்டும் சரிசெய்து பயன்படுத்த முடிவு செய்து ஐந்து ரோபோட்டிக் இயந்திரங்களும் சீரமைக்கப்பட்டன. மேலும் இயந்திரங்களை பயன்படுத்தும் முறை குறித்து ஊழியர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பாதாள சாக்கடை அடைப்புகளை சரி செய்வதற்கான ரோபோட்டிக் இயந்திரங்கள் கோவை மாநகரில் பயன்பாட்டில் உள்ளன.
மத்திய அமெரிக்காவில் உள்ள நாடான கவுதமாலாவில் வெள்ளிக்கிழமை இரவு டாக்ஸிஸ்கோ நகரத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நூற்றி எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்று ஆக பதிவாகியுள்ளது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய நகரமான ஆண்டிகுவா கவுதமாலாவிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிகிறது. இதுவரை உயிரிழப்பு அல்லது சேதம் எதுவும் பதிவாகவில்லை. அதிகாரிகள் இதனை கண்காணித்து வருகின்றனர் என்று சிவில் பாதுகாப்பு செய்தித் தொடர்பாளர் ரோடோல்போ கார்சியா தெரிவித்துள்ளார். அதிகாரிகளின் கூற்றுப்படி கவுதமாலாவின் தொன்னூறு சதவீத பகுதிகள் பூகம்பத்திற்கு ஆளாகின்றன என கூறப்படுகிறது.
மறைந்த பாடகி பவதாரணிக்கு இறுதிச் சடங்குகள் அனைத்தும் முடிந்த நிலையில் உறவினர்கள் பவதாரணியின் உடலை தூக்கியபடி அவரின் தேசிய விருது பெற்ற பிரபல பாடலான மயில் போல பொண்ணு ஒன்னு, கிளி போல பேச்சு ஒன்னு என்ற பாடலை பாடியபடி சென்றனர். இளையராஜாவின் தாய் மற்றும் மனைவியின் மணிமண்டபத்துக்கு நடுவில் பவதாரணியின் உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
விரைவில் இவருக்கும் மணிமண்டபம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெறும் என இளையராஜாவின் உறவினர்கள் தெரிவித்தனர்.
இந்தியாவில் தற்போது புதியுருவாக்கங்கள் அதிக எண்ணிக்கையில் மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த பத்து மாதங்களில் மட்டும் இந்திய காப்புரிமை அலுவலகம் எழுபத்தைந்தாயிரம் கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை வழங்கியுள்ளது. இது இந்தியாவின் கண்டுபிடிப்பு திறனுக்கு சாட்சியாக உள்ளது. அறிவுசார் காப்புரிமையை நவீனப்படுத்த சட்டம் மற்றும் நிர்வாக நடைமுறைகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை மருந்து, ரத்தம் ஆகியவற்றை பிற சுகாதார மையங்களுக்கு விரைவாக அனுப்பி வைக்க ஏதுவாக ட்ரோன் சேவையை அறிமுகம் செய்துள்ளது. இதன்படி முதல் ட்ரோன் சேவை மூலம் கோர்தா மாவட்டத்தில் உள்ள டாங்கே சமுதாய சுகாதார மையத்துக்கு ரத்தம் அனுப்பி வைக்கப்பட்டது. பன்னிரண்டு கிலோ எடை கொண்ட இந்த ட்ரோன் இரண்டு முதல் ஐந்து கிலோ வரையிலான மருந்துகளை எடுத்துச் சென்று விநியோகிக்கும் திறன் வாய்ந்தது. மணிக்கு தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் இதில் ஜிபிஎஸ் தொழில்நுட்பமும் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மருந்து பொருட்களை குறித்த நேரத்தில் விநியோகம் செய்ய முடியும். எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக ஸ்ரே ஏர் மொபிலிட்டி நிறுவனம் ட்ரோன் சேவையை வழங்குகிறது. இதுகுறித்து எய்ம்ஸ் வெளியிட்ட அறிக்கையில், நாட்டிலேயே முதல் முறையாக ட்ரோன் மூலம் ரத்தம் வெற்றிகரமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன் அறுபது கிலோமீட்டர் தூரத்தை முப்பத்தைந்து நிமிடங்களில் கடந்து ரத்தத்தை விநியோகம் செய்தது என கூறப்பட்டுள்ளது.
கேரளாவின் காசர்கோடு மாவட்டம் பேலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சத்யநாராயணா பெலேரி, வயது ஐம்பது. இவர் வருங்கால சந்ததியினருக்காக நெல் ரகங்களை பாதுகாத்து வருகிறார். இவருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நான் நெல் விவசாயி அல்ல, நெல் பாதுகாவலர் மட்டுமே. அனைத்து ரக நெல்களும் சிறிய அளவு நிலத்தில்தான் ஆண்டு முழுவதும் ஒன்றன் பின் ஒன்றாக விளைவிக்கப்படுகின்றன. இப்போது என்னிடம் அறுநூற்று ஐம்பது நெல் ரகங்கள் உள்ளன. நான் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளதை அறிந்து நாடு முழுவதிலும் உள்ள வேளாண் விஞ்ஞானிகளும் விவசாயிகளும் தங்களிடம் உள்ள நெல் ரகங்களை என்னிடம் ஒப்படைக்க முன் வருகின்றனர். எனக்கு ஒரு பிடி விதை போதும், ஏனென்றால் நான் பாதுகாக்கும் நோக்கத்துக்காக மட்டுமே சாகுபடி செய்கிறேன். பிறகு ஆர்வமுள்ள விவசாயிகளுக்கு விதைகளை இலவசமாக கொடுக்கிறேன் என்றார். மேலும் பத்மஸ்ரீ விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டது குறித்து அவர் கூறும்போது, இந்த விருதை நான் எதிர்பார்க்கவில்லை. இந்த அங்கீகாரம் என்னை மேலும் பொறுப்புடையவனாக ஆக்கியுள்ளது. எனது பணியை தொடர்ந்து செய்வேன், மேலும் பல விதைகளை சேகரிப்பேன் என்று கூறியுள்ளார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தேழு ரூபாய் எண்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.